திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை. உடல் நலமற்றவர் நலமடைதல். எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்ற வார்த்தைகளின் வழியாக அம்மனிதர் எழுந்து நடக்கவும், பல ஆண்டுகளாக இருந்த அவரது சூழலை மாற்றவும், படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்கவும் கட்டளையிடுகிறார் இயேசு. தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வசனங்கள் இரண்டு தொடங்கி ஒன்பது முடிய. யூதர்களின் திருவிழா ஒன்று வந்தது. இயேசுவும் எருசலேமுக்கு சென்றார். எருசலேமில் ஆட்டு வாயிலுக்கு அருகில் ஐந்து மண்டபங்கள் கொண்ட குளம் ஒன்று உண்டு. எபிரேய மொழியில் பெத்சதா என்பது அதன் பெயர். இம்மண்டபங்களில் உடல் நலமற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர், முடக்குவாதமுற்றோர் ஆகியோர் திரளாய் படுத்திருக்க கண்டனர். இவர்கள் குளத்து நீர் கலங்குவதற்காக காத்திருப்பார்கள். ஏனெனில் ஆண்டவரின் தூதர் சில வேளைகளில் அக்குளத்தினுள் இறங்கி தண்ணீரை கலக்குவார். தண்ணீர் கலங்கிய பின் முதலில் இறங்குபவர் எவ்வித நோயுற்றிருந்தாலும் நலமடைவார். முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் உடல் நலமற்றிருந்த ஒருவரும் அங்கிருந்தார். இயேசு அவரை கண்டு நெடுங்காலமாக அவர் அந்நிலையில் இருந்துள்ளதை அறிந்து, நலம் பெற விரும்புகிறீரா என்று அவரிடம் கேட்டார். ஐயா, தண்ணீர் கலங்கும் போது என்னை குளத்தில் இறக்கிவிட ஆளில்லை. நான் போவதற்கு முன் வேறு ஒருவர் இறங்கிவிடுகிறார் என்று உடல் நலமற்றவர் அவரிடம் கூறினார். இயேசு அவரிடம், எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். உடனே அம்மனிதர் நலமடைந்து தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தார். அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் குணப்படுத்தல் குறித்து இன்றைய வாசகத்தில் தொடர்ந்து நாம் சிந்திப்போம். குறிப்பாக முடக்கப்படுதல், ஒரு சூழலுக்குள் சிக்கிக் கொள்ளுதல் பற்றி இன்று நாம் காணலாம். ஏனெனில் அத்தகைய முடக்கப்பட்ட நேரங்களில் நமக்கு எதிர்நோக்குடன் இருப்பது என்பது அர்த்தமற்றதாக தோன்றுகிறது. தொடர்ந்து போரிட விரும்பாமல் விட்டு கொடுத்து செல்லும் நிலை ஏற்படுகிறது. இந்த நிலையில் இருக்கும் ஒரு மனிதராக யோவான் நற்செய்தியானது உடல் நலமற்ற மனிதர் நலமடைதல் பகுதிகளை விவரிக்கின்றது. இயேசு யூதர்களின் திருவிழாவில் பங்கேற்பதற்காக எருசலேமுக்கு செல்கிறார். நேரடியாக ஆலயத்திற்குள் செல்லாமல் ஆடுகளை குளிப்பாட்டி தூய்மைப்படுத்தி அதன் பின் காணிக்கையாக்கும் இடத்திற்கு வந்து அதன் வாயில் அருகில் நிற்கிறார். இந்த ஆட்டு வாயிலின் அருகே தீட்டானவர்கள், தூய்மையற்றவர்கள் என்று கருதப்பட்ட கோவிலுக்குள் அனுமதிக்கப்படாத நோயாளிகள் இருந்தனர். இயேசு அவர்களின் துன்பத்தின் பாதையில் அவர்களை சந்திக்கின்றார். இம்மக்கள் தங்களது வாழ்க்கை விதியை மாற்றக்கூடிய ஒரு அதிசயத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். வாயிலின் அருகே இருந்த குளத்தில் இருந்து நீரானது அதிசய நீராக, குணப்படுத்தும் ஆற்றல் கொண்ட நீராக கருதப்பட்டது. அந்த நீர் கலங்கும் போது யார் முதலில் இறங்குகிறார்களோ அவர்கள் குணமடைவார்கள் என்ற நம்பிக்கையும் அக்காலத்தில் இருந்தது.
இது ஒரு வகையான போரை ஏழைகளுக்குள் உருவாக்கியது. இந்த நோயாளிகள் குளத்திற்குள் நுழைய சிரமப்பட்டு தங்களது உடலை இழுத்துச் செல்லும் சோகமான காட்சியை நாம் கற்பனை செய்து பார்க்கலாம். பெத்சதா, அதாவது இரக்கத்தின் இல்லம் என்று அழைக்கப்பட்ட அக்குல குளமானது நோயாளிகளையும் ஏழைகளையும் சந்தித்து குணப்படுத்தி அவர்களுக்கு எதிர்நோக்கை கொடையாக அளிக்கிற இறைவன் வாழும் திரு அவையின் உருவகமாக கூட இருக்கலாம். முப்பத்தெட்டு ஆண்டுகளாக உடல் உடல் நலமற்று பாதிக்கப்பட்ட ஒரு மனிதரிடம் இயேசு பேசுகிறார். தண்ணீர் கலங்கும் போது அவரை குளத்தில் இறக்கிவிட ஆள் இல்லாமல் போனதால் பல ஆண்டுகளாக அவர் அங்கேயே இருக்க நேரிடுகிறது. இத்தகைய அவரின் நிலையை இயேசு உணர்கிறார். உண்மையில் பல நேரங்களில் நமது ஏமாற்றமானது நம்மை உடல் நலமற்றவர்களாக மாற்றிவிடுகிறது. உற்சாகமற்றவர்களாக சோர்வடைந்து சோம்பலில் விழும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. இயேசு அம்மனிதரை நோக்கி, நீர் நலமடைய விரும்புகிறீரா என்று கேட்கிறார். பல ஆண்டுகளாக ஒரே இடத்தில் முடக்கப்பட்டு கிடந்த அவருக்கு நலமடைய வேண்டுமா என்ற இயேசுவின் இக்கேள்வியானது மிகவும் அவசியமானதுதான். பல நேரங்களில் நாமும் உடல் நலமற்றவர்களாகிய நம்மை பிறர் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்களை கட்டாயப்படுத்தி அந்நிலையிலேயே இருக்க விரும்புகிறோம். வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்வது என்று உறுதியான தீர்மானம் செய்யாமல் இருப்பதற்கான ஒரு ஏமாற்று வழியாக இதனை கையாள்கிறோம். இயேசு அம்மனிதனின் உண்மையான ஆழமான விருப்பத்திற்கு மாறான ஒரு கேள்வியை அவரிடம் கேட்கிறார். இயேசுவின் கேள்விக்கு மிகவும் தெளிவான முறையில் வாழ்க்கை பற்றிய தனது பார்வையை வெளிப்படுத்தும் வகையில் பதிலளிக்கிறார் அம்மனிதர். முதலில் தன்னை குளத்தில் இறக்கிவிட யாரும் இல்லை என்று அவர் கூறுகிறார். எனவே தவறு அவருடையதல்ல, ஆனால் அவரை கவனித்துக் கொள்ளாத மற்றவர்களின் தவறு என்பதற்காக கூறுகிறார். இந்த அணுகுமுறையானது பொறுப்பேற்றலை தவிர்ப்பதற்கான ஒரு வழியாக மாறுகிறது. நான் போவதற்கு முன் வேறு ஒருவர் இறங்கி விடுகிறார் என்று உடல் நலமற்றவர் இயேசுவிடம் கூறிய வார்த்தைகளானது அம்மனிதர் தனது வாழ்வை ஒரு விவாத கண்ணோட்டத்தில் பார்க்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிறது. நாம் அதிர்ஷ்டமற்றவர்களாக இருந்தால் இருப்பதால், விதி நமக்கு எதிராக இருப்பதால், நமக்கு எல்லாம் மாறாக நடக்கின்றன என்று நாம் எண்ணுகிறோம். இம்மனிதரும் அதை போலவே உற்சாகம் இழந்தவராக, வாழ்க்கை போராட்டத்தில் தோற்கடிக்கப்பட்டவராகவே தன்னை உணர்கின்றார். இயேசு அம்மனிதருடைய வாழ்க்கையை அவரது கைகளில் இருக்கிறது என்பதை எடுத்துரைக்கிறார். எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்ற வார்த்தைகளின் வழியாக அம்மனிதர் எழுந்து நடக்கவும், பல ஆண்டுகளாக இருந்த அவரது சூழலை மாற்றவும், படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்கவும் கட்டளையிடுகிறார். அவரது படுக்கையானது அப்படியே அங்கேயே விட்டுவிடக்கூட தூக்கி எறியப்படவும் கூடாது. அது அவரின் நோயின் வாழ்க்கை வரலாற்றை அடையாளப்படுத்துகிறது. அதுவரை கடந்த காலத்தினால் தடுக்கப்பட்டு இறந்த மனிதனைப் போல அங்கேயே படுத்து கிடந்த அவர் இப்பொழுது தனது படுக்கையை எடுத்துக்கொண்டு எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். அவரது வாழ்க்கை வரலாற்றில் என்ன செய்யலாம் என்பதை அவரே தீர்மானிக்கலாம். எந்த பாதையில் நடப்பது என்பதை அவரே தேர்ந்தெடுக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம் வாழ்க்கை எங்கு தடுக்கப்பட்டுள்ளது, முடக்கப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ளும் கொடையை இறைவனிடம் கேட்போம். குணமடைய வேண்டும் என்ற நமது விருப்பத்திற்கு குரல் கொடுக்க முயற்சிப்போம். மேலும் முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவிக்கும் அனைவருக்காகவும் செபிப்போம். உண்மையான இரக்கத்தின் இல்லமாகிய கிறிஸ்துவின் இதயத்தில் மீண்டும் வாழ செபிப்போம்.